நாம் இப்போது பார்க்க போவது அன்றாடம் பயன்படுத்தும் கழிப்பறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சிரிப்பதற்கோ அல்லது வெட்கப்படுவதற்கான விஷயம் அல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். இன்று நம் நாட்டில் எழுப்பப்படும் கட்டிடங்களில் குந்தும் முறை கழிவறை இருக்கிறதோ இல்லையோ, அமர்ந்து அசுத்தப்படுத்தும் கழிவறை இல்லாமல் எந்த ஒரு வீடும் கட்டுவதில்லை. ஏன் என்று கேட்டால் ஃபேஷன்ஸ் என்ற போர்வையால் போர்த்தி விடுகிறார்கள். அறிவியல் ரீதியாக நடந்திருக்கும் ஆராய்ச்சி முடிவு என்ன சொல்கிறதென்றால், மனிதன் தனது கழிவுகள் வெளியேற்றம் செய்யும் பொழுது அவன் அமர்ந்த நிலையில், அதாவது மேற்கத்திய வெஸ்டர்ன் கழிவறைகளில் உட்கார்ந்து போகும் முறை முற்றிலும் தவறானது மற்றும் பல நோய்களை ஏற்படுத்தும் முக்கிய காரணமாய் இருக்கும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். சரி, இது மட்டுமா என்றால் இல்லை. இந்த சமூகத்தில்தான் நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று காட்டுவதற்காக கழிவறைகளை கூட மாற்றி விடுகிறார்கள். அதிலும் சிலர் இந்த மேற்கத்திய கழிவறைகளை எவ்வாறு உபயோகம் செய்வது என்று தெரியாமல் மற்றவர்களிடம் கேட்பதற்கு வெட்கப்பட்டு சிலர் கழிவறையில் உட்கார்ந்து போகாமல் எப்படி நம் பாரம்பரிய கழிவறைகளை குந்தி பயன்படுத்தினோமோ அதுபோலவே அதன் மீது ஏறி உட்கார்ந்து பயன்படுத்துகின்றனர். மேற்கத்திய வெஸ்டர்ன் கழிவறைகளை பயன்படுத்துவதே சுகாதாரத்திற்கு சீர்கேடு என்றாலும் அதை தவறாக பயன்படுத்தினால் உயிருக்கே கேடு விளைவிக்கும் என்பதை இன்றளவும் பலரும் அறியாமல் இருக்கின்றனர் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். நாம் பாரம்பரிய கழிவறையை பயன்படுத்தும் குந்து முறை என்பது இன்றோ நேற்றோ கண்டுபிடிக்கப்பட்டவை அல்ல. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடிக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்ட முறையாகும். சிந்தித்து பாருங்கள், 300 அடி ஆழத்தில் இருந்த தண்ணீரை மேலே எடுப்பது எப்படி என்று கண்டுபிடித்த நம் தமிழன் இயற்கை உபாதியான கழிவுகளை எளிதில் அகற்றுவதற்கான வழியை கண்டுபிடிக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? வெஸ்டர்ன் டாய்லெட்டுகளை பயன்படுத்துவதற்கு சொல்லப்படும் முக்கிய காரணம் மூட்டு வலி. ஏன் இந்த மூட்டு வலி நம் முன்னோர்களுக்கு அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை? இப்போதிருக்கும் காலகட்டத்தில் நம் நடைப்பயணம் என்பதே மிகவும் குறைவுதான். ஆனால் நம் முன்னோர்கள் பல மைல் தூரம் வரை நடந்துதான் சென்றுள்ளனர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இவர்களும் 100 வயது தாண்டியும் வாழ்ந்தனர், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். சரி, நாம் அறிவியல் ரீதியாகவே பார்ப்போம். வெஸ்டர்ன் கழிப்பறையை உட்கார்ந்த நிலையில் பயன்படுத்துவதால் மலம் வெளியேற்ற பகுதியான தண்டுவட எலும்புவால் பகுதியை தசை நார்கள் இழுத்து பிடிக்கிறது. இவ்வாறு இழுத்து பிடிப்பதால் மலம் வெளியேற்றுவதில் சிக்கல் மற்றும் கழிவுகள் உள்ளேயே தேங்கிவிடுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் தேங்கும் கழிவுகள் நம் உடலில் பல்வேறு தொற்றுகளை ஏற்படுத்தி பலவிதமான நோய்களையும் பரப்புகிறது. ஆனால் நம் பாரம்பரிய முறையான குந்தும் முறையில் இது போன்ற சிக்கல் ஏதுமின்றி எளிதாக கழிவுகள் முற்றிலும் வெளியேறிவிடுகிறது. இப்பொழுது சொல்லுங்கள், உட்காரப் போகிறீர்களா அல்லது குந்த போகிறீர்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆனா Subscribe பண்ண மட்டும் மறந்துடாதீங்க.